அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் முனைவர் க.சிந்து. நான் ஸ்ரீ சாரதா மகளிர் கல்லூரி திருநெல்வேலியில் தமிழ்துறை உதவி பேராசிரியராக பணிபுரிந்து வருகின்றேன். நான் இங்கு பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு புதுமை பெண் என்பதாகும். மகாகவி பாரதியாரின் காலகட்டத்தில் பெண்ணடிமைத்தனமானது மேலோங்கி இருந்தது. ஆணாதிக்கமே அதிகமாக இருந்து வந்தது. கல்வியிலோ அல்லது பிற துறைகளிலோ பெண்கள் ஈடுபட முடியாத அளவு ஆணாதிக்கம் இருந்து வந்தது. இத்தகைய சூழ்நிலையில் பெண் விடுதலைக்காக குரல் கொடுத்தவர் மகாகவி பாரதியார். இதனை அவருடைய கவிதைகள் முன்மொழிவதனை காண முடிகின்றது. பாரதியார் தனது வேட்கை மற்றும் கற்பனை, எதிர்பார்ப்பு என்பவற்றின் அடிப்படையில் உருவாக்கிய ஒரு கற்பனை வடிவமே புதுமை பெண் எனும் கவிதை வடிவமாகும். அந்த வகையில் பாரதி கண்ட புதுமை பெண்ணின் இயல்புகளாக அவர் சிலவற்றை குறிப்பிடுகின்றார். அவை தலை நிமிர்ந்த நடை, நேர்கொண்ட பார்வை, யாருக்கும் அஞ்சாமல் செல்லும் தைரியம், நிமிர்ந்த ஞான செருக்கு என்பனவை ஆகும். இன்று பெண்கள் பலர் உயர் பதவி வகிப்பதற்கான அடித்தளத்தினை புதுமை பெண் கவிதை சிறப்பாக வழங்குவதனை காண முடிகின்றது. இன்று சமூகத்தில் பெண்கள் பல்வேறு துறைகளில் சாதனை படைத்து வருகின்றனர். அந்த வகையில் பெண்களுக்கு வழங்கப்பட்ட கல்வி உரிமையே இன்று அவர்களை பல துறைகளில் வேலை செய்யவும் தனது குடும்பத்தை நிர்வகிக்கவும் வழியமைத்தது. இருப்பினும் சில இடங்களில் இன்றும் பெண்ணடிமைத்தனமானது காணப்படுகின்றது. பெண்களும் ஆண்களைப் போன்றே சம உரிமை உடையவர்களாக கருதப்பட வேண்டும் என்ற வகையில் பாரதி கண்ட புதுமை பெண்ணிற்கான இயல்புகள் ஒவ்வொரு பெண்ணிடமும் உள்ளன. அதனை உணர்ந்து செயல்பட்டால் மட்டுமே பெண்ணடிமைத்தனத்தை தகர்த்தெறிய முடியும், புதுமை பெண்ணாக உருவகிக்க முடியும் என்று கூறி முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.